தென்னிலங்கையில் இருக்கின்ற பிரதானமான இரண்டு வேட்பாளர்களுமே உங்களிடம் ஆதரவு கோரியோ அல்லது அவர்களுடைய நிலைப்பாட்டை விளக்கப்படுத்தோ உங்களை தேடி வந்திருக்கிறார்கள். இந்த இரண்டு பேரில், அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தற்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாஸ் ஆகியோரில் இரண்டு பேரில் உங்களுக்கு அவர்களிடத்தில் இருக்கின்ற ஏதேனும் ஒரு அவர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது யார் ஓரளவுக்கேனும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார் அல்லது யாரை நம்பலாம், ஓரளவுக்காவது நம்பலாம் என்ற ஒரு எண்ணம் உங்களிடம் இருக்கும் அல்லவா? அது பற்றியே சொல்லுங்களேன்.
போன செப்டம்பர் மாதத்துக்கு முன்னர் கேட்டிருந்தீர்களானால் நான் சொல்லியிருப்பேன் ரணில் என்று. அவர் செய்த அந்த துரோக செயலுக்கு பிறகு நான் அவ்வாறு ஒரு கருத்தை கூற முடியாமல் இருக்கின்றது. எனவே ஆனால் மற்றவர் வந்து ஒரு இளைஞர், அதாவது இரண்டு பேரையும் சேர்த்து பார்த்தால் ஒருவர் கொஞ்சம் இளைஞர், மற்றவர் வயதில் கூடியவர். நாங்கள் மூவருமே ஒரே கல்லூரியில் தான் படித்தவர்கள். இவர்கள் எல்லோருக்கும் சிரேஷ்ட மாணவனாக ராயல் கல்லூரியில் இருந்தவர் நான். ஆனால் இவர்களுக்கிடையிலே யார் நல்லம் யார் நல்லம் இல்லை என்று நல்லவர் அல்லது கட்சிக்காரர் அல்லது ஏதாவது தரக்கூடியவர்கள் என்று சொல்ல முடியாத நிலை இருப்பதற்கு காரணம் அவர்கள் எல்லோருமே அந்த சிங்கள பௌத்த எண்ணத்திலே ஊறி இருக்கின்றார்கள். அந்த அதிலிருந்து வெளியே வரக்கூடியவர்களாக இல்லை. ரணிலை பொறுத்தவரையிலே அவர் ஒரு சர்வதேச மட்டத்திலே சிந்திக்கும் ஒருவராக இருப்பதால் அவருக்கு அந்த சிங்கள பௌத்தம் சம்பந்தமான விடயங்கள் ஒரு அரசியல் ரீதியாக தனக்கு ஒரு நன்மையை தரும் ஒரு விடயம் என்ற முறையிலே அதை கைப்பிடிக்கின்றாரே ஒழிய மற்றவர்களை பொறுத்தவரையிலே சஜித்தோ அல்லது வேறு யாருமாக இருந்தாலும் அவர்கள் உண்மையிலேயே இந்த சிங்கள பௌத்த சிந்தனையை மிகவும் ஆழமாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த விதத்திலே சில சில விடயங்கள்ல சில வித்தியாசமான ஒரு சூழலை அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள் என்று கூற முடியும். ஆனால் இந்த இருவருக்கும் யாரை தேர்ந்தெடுப்பீர்கள் என்ற கேள்விக்கு என்னால் பதில் கூற முடியாது.
இப்படியான ஒரு சூழ்நிலையில் அண்மையில் ஒரு முன்னாள் அமைச்சர் மனோ கணேசன் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது இந்த பொது வேட்பாளர் சம்பந்தமான ஒரு விடயத்தில் அந்த நிலைப்பாட்டை அவர் ஏற்றுக்கொள்வது போன்ற ஒரு கருத்து தான் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ஒரு விடயத்தை கூறியிருந்தார், அந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கின்ற மக்களிடம் தனது இரண்டாவது வாக்கை அல்லது இரண்டாவது விருப்பு வாக்கினை தாம் விரும்புகின்ற வேட்பாளருக்கு அல்லது அவர் இந்த பக்கம் நிற்கிறாரோ அந்த வேட்பாளருக்கு வழங்குமாறு நான் கோருவேன் என்ற ஒரு கருத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்படியான ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்கள் உங்களுக்கும் அப்படி ஒரு பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபடும் போது இரண்டாவது விருப்பு வாக்கை இவருக்கு வழங்குங்கள் என்று வேறொரு நபரை அல்லது வேறொரு வேட்பாளரை காட்டக்கூடிய அல்லது மக்களுக்கு சொல்லி காட்டக்கூடிய நிலைமை ஏற்படுமா? அதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றனவா?
நாங்கள் வந்து தற்போது வடகிழக்கு மாகாண மக்களினுடைய வருங்காலத்தை சிந்தித்து எங்களுடைய தற்போதைய நிலையிலே எந்த அளவுக்கு மோசமாகிக் கொண்டு வருகின்றது என்பதை சிந்தித்து நாங்கள் ஒரு ஒரு நடவடிக்கைகளே இறங்க இருக்கின்றோம். அதாவது பொது வேட்பாளரை முன்னிறுத்த. இதிலே தனக்கென்று தன்னுடைய கட்சிக்கென்று என்னுடைய நண்பர் மனோ கணேசன் இரண்டாவது வாக்கை தாருங்கள் என்று கூறினால் என்னால் அதை பற்றி எதுவுமே நான் அதை சொல்ல முடியாது. மக்கள் எங்களுக்குரிய முதலாவது வாக்கை தந்துவிட்டு வேறு யாராவது ஒருவருக்கு தர வேண்டிய அல்லது அவர்கள் கூறும் நபருக்கு வாக்களிக்க முன் வந்தால் அது அவர்களுடைய தனிப்பட்ட விடயம். அதை எங்களோடு சேர்த்து நீங்கள் அந்த கேள்வியை கேட்காதீர்கள் என்றால் அது தனிப்பட்ட முறையிலே அவர்கள் ஒரு ஒரு முடிவுக்கு வர வேண்டும்.
இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழரசு கட்சியின், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு ஒவ்வொரு மாதிரியாக சொல்லப்படுகிறது. சுமந்திரன் ஒரு கருத்தை சொல்கிறார், அதே போல ஸ்ரீதரன் ஒரு கருத்தை சொல்கிறார். உங்களிடம் இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்களா?
பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தவில்லை. என்னோடு பேச வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. ஆனால் திரு ஸ்ரீதரன் அவர்களையும் பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்களையும் என்னுடைய தேசிய மகாநாட்டுக்கு நான் பேசுவதற்கு அழைத்திருந்தேன். காரணம், ஸ்ரீதரன் எதுவாக இருந்தாலும் அவர் எங்களோடு, அதாவது தமிழ் தேசியத்தோடு இணைந்த ஒருவர். அவருடைய உணர்வுகள், உணர்ச்சிகள், எண்ணங்கள் தேசியத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கின்றபடியால் அவரை நான் அழைத்திருந்தேன். ஆகவே கட்சியிலே சில சில மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கக்கூடும். அந்த மாறுபட்ட கருத்துக்களுக்கு கட்சியிலே யாருக்கு கூடிய ஆதரவு இருக்கின்றது என்பதை நாங்கள் இருந்து பார்க்க வேண்டும். ஆனால் அந்த ஒரு கட்சியினுடைய தலைவர்கள் சம்பந்தமாக எனக்கு கூற முடியாது. ஆனால் ஸ்ரீதரனுடைய கருத்து, அவருடைய அந்த தமிழ் தேசியம் சம்பந்தமான கருத்துக்கள் எங்களுக்கு உடன்பாடுடைய கருத்துக்கள் என்பதை மட்டும் நான் கூற முடியும்.
நீங்கள் ஒரு விடயத்தை ஆரம்பத்தில் முதலில் குறிப்பிட்டிருந்தீர்கள் முதல் கேள்விக்கு. அதாவது உங்கள் மீது உங்களை தொடர்புபடுத்தி ஒரு விடயம் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதாவது நீங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பல செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றீர்கள் என்ற ஒரு கருத்து முன்னதாக சொல்லப்பட்டிருந்திருந்தது. ஆனால் நீங்கள் முதல் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே குறிப்பிட்டிருந்தீர்கள், சில மாதங்களுக்கு முன்னர் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தால் நான் நிச்சயமாக ரணில் தான் சிறந்தவர் என்று சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போது அப்படி இல்லை, அவர் ஒரு ஏமாற்றுக்காரர் என்ற கருத்தினை கூட இப்போது இந்த நிகழ்ச்சியிலே குறிப்பிட்டிருந்தீர்கள். இன்னும் ஒரு குற்றச்சாட்டு இந்த பொது வேட்பாளரை மையப்படுத்தியே வைக்கப்படுகிறது. அதாவது சஜித் பிரேமதாசவுக்கு வடக்கு கிழக்கில் கிடைக்கக்கூடிய தமிழ் வாக்குகளை பிரிப்பதற்கு அல்லது அதனை இல்லாது செய்வதற்காகத்தான் இப்படி ஒரு பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளரை நியமிப்பதற்கான நடவடிக்கை முயற்சி இடம்பெறுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டும் கூட சொல்லப்படுகிறது. உண்மையில் இப்படி ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கும் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்கும் தொடர்பு இருக்கிறதா? இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்லை, ஏனென்றால் அதுக்கு அதை மற்ற மாதிரி சொல்லாமே, அதாவது சஜித்துக்காக செய்வதற்காக இந்த ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்றார்கள் என்று சில பேர் சொல்லாமே. இதுல ஏன் ரணிலுக்கு மட்டும் அவருக்காகத்தான் அவர்கள் செய்கின்றார்கள் என்ற அந்த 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 ஒரு பேச்சு விசித்திரமாக இருக்கின்றது. அவர்களுக்கும் நாங்கள் செய்வதற்கும் தொடர்பில்லை. அவர்கள் எந்த காலத்திலும் சிங்கள பௌத்த சிந்தனையோடு, சிங்கள பெரும்பான்மையினர் சிந்தனையோடு தங்களுடைய நடவடிக்கைகளிலே இறங்கி வந்திருக்கின்றார்கள். வடகிழக்கு தமிழ் மக்களே அவர்கள் ஒரு சிறுபான்மையினர் என்றுதான் மதித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் சிறுபான்மையினர் அல்ல. வடகிழக்கு மாகாணங்களில் நாங்கள் பெரும்பான்மையினர். நாங்கள் பெரும்பான்மையினர் மட்டுமல்ல, 3000 வருடங்களுக்கு மேலான ஒரு சரித்திரத்தை வரலாற்றை கொண்டவர்கள் நாங்கள். ஆகவே எங்களை ஒரு வெறும் சிறுபான்மையினர் என்ற அடிப்படையிலே அவர்கள் கொண்டு இதுவரை காலமும் வந்து எங்களிடம் ஒன்றையும் கூறி அது தருவன் இது தருவன் சொல்லி போட்டு அவர்கள் ஏமாற்றி கொண்டு போய் இருக்கின்றார்கள். இனியும் அந்த ஏமாற்றத்திற்கு நாங்கள் இடம் கொடுக்க முடியாது என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் முக்கியமாக இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்றோம். அதனை கட்டாயம் கொண்டு வர வேண்டும், அவரை நிறுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே இருக்கின்றோம்.
உங்களுடைய அன்புக்குரிய மாணவர் எம்.ஏ. சுமந்திரன் ஒரு கருத்தை அண்மையில் சொல்லியிருந்தார். ஒரு விசேட செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி, அதாவது ஒரு சமூகத்தை மாத்திரம் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வகையில் ஒரு வேட்பாளரை ஜனாதிபதி வேட்பாளராக நியமிப்பது என்பது, நிறுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம். அப்படியான ஒரு தீர்மானத்தை அல்லது அப்படியான ஒரு நிலைப்பாட்டை, என்ன கருவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது ஜனாதிபதி என்பவர் ஒரு இலங்கை முழுவதுக்குமான பொதுவான ஒருவராகத்தான் இருக்க வேண்டுமே தவிர ஒரு சமூகத்துக்கு மாத்திரம் பொதுவான ஒரு சமூகத்துக்கு மாத்திரம் உடையவராக இருக்கக்கூடாது என்ற கருத்தை அவர் சொல்லியிருந்தார். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்வீர்கள்?
அவர் வந்து கொழும்பிலே இருக்கின்ற தமிழர்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கின்றார். நானும் கொழும்பிலே இருந்தான், அவர்களும் பார்க்கக்கூடிய காலம் கொழும்பிலே தான் பிறந்து வளர்ந்த ஒருவர் தான். ஆனால் அதே நேரத்திலே இதிலே சில பிழைகள் இருக்கின்றன. வடகிழக்கு மாகாண மக்கள் தொடர்ந்து 3000 வருடங்களாக அவர்கள் ஒரு தேசம் என்ற முறையிலே, they are a nation, தேசம் என்ற முறையிலே அவர்கள் இருந்து வருகின்றார்கள். அவர்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமையை பெறுவதற்கு அவர்கள் உரித்துடையவர்கள். அதாவது ICCPR, International Covenant on Civil and Political Rights என்ற ஐக்கிய நாடுகள் உடன்பாட்டின் படி முதலாவது ஆர்டிக்கலின் படி எங்களுக்கு அந்த உரித்து இருக்கின்றது. சுயநிர்ணய உரிமை எங்களுக்கு இருக்கின்றது. எங்களை வந்து நீங்கள் ஒரு தனிப்பட்ட இனம் என்ற முறையிலே நீங்கள் அது முழு நாட்டுக்குமாக கேட்கின்றது சரியில்லை என்று சொன்னால் நாங்கள் முழு நாட்டுக்கும் கேட்கவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இருக்கும் இடத்திலே எங்களுக்கு இருக்கின்ற சுயநிர்ணய உரிமையை தாருங்கள் என்று தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோமே ஒழிய முழு நாட்டுக்கும் எங்களுடைய தமிழ் மாகாண ஒருவருக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று கேட்கவில்லை. நாங்கள் கேட்பது வந்து எங்களுக்குரிய சுயநிர்ணய உரிமையை கட்டாயமாக சட்டப்படி எடுத்து தாருங்கள் என்று மக்களினுடைய ஆதரவை பெறுவதற்காக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆகவே தம்பி சுமந்திரன் அவர்கள் பிழையான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். தனிப்பட்ட மக்களினுடைய நன்மைகளை அவர்களுக்கு எடுத்துக் கொடுப்பதற்காக அவர்கள் ஒருவரை முன்னிறுத்தினால் அது ஒரு பிழையான அல்லது இன ரீதியான ஒரு செயல் என்று அவர் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்படி தனித்து தமிழ் மக்களுக்கான தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமிக்கும் போது, நிறுத்தும் போது இது தென்னிலங்கையில் சிங்கள மக்கள் மத்தியில் எவ்வாறான ஒரு மனநிலையை தோற்றுவிக்கும்?
இதுவரை காலமும் இவ்வாறான ஒரு விடயத்தை அவர்கள் ஒருவேளை இன ரீதியான ஒரு நடவடிக்கை என்று பேசிக்கொண்டு வந்திருப்பார்கள். ஆனால் இப்பொழுது அண்மை காலங்களிலே பல கேள்விகளுக்கு என்னை பொறுத்தவரையிலே நான் சிங்களத்திலே பதில் கொடுத்து கொண்டு வந்திருக்கின்றேன். அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு இதை பற்றியெல்லாம் கூறிக்கொண்டு வந்திருக்கின்றேன். சிங்கள மக்களுடைய மொழி எப்பொழுது வந்தது, தமிழ் பௌத்தர்கள் இருந்தார்கள் என்ற விடயங்கள் இது இவற்றையெல்லாம் கூறி இந்த நாட்டினுடைய இந்த பூர்வீக மக்கள் வந்து தமிழ் பேசும் மக்கள் என்பதை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றேன். ஆகவே அறிவுடையவர்கள் அல்லது இவற்றை அறிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருப்பவர்களுக்கு இது ஒரு கேள்விக்குறியாக இருந்தால் கூட அவர்களுடைய எண்ணங்கள் சற்று விரிவடைந்து வந்திருக்கின்றது. ஆகவே தெற்கில் இருப்பவர்கள் எவ்வாறு சிந்திக்கின்றார்கள் என்பது அரசியல்வாதிகள் எந்த அளவுக்கு அவர்களை முடுக்கி விடுகின்றார்கள் என்பதைத்தான் பொறுத்திருக்கின்றதே ஒழிய மக்களை பொறுத்தவரையிலே, அதாவது இப்ப அரங்கலைய காலத்திலே சிங்கள மக்கள், சிங்கள இளைஞர்கள், யுவதிகள் வித்தியாசமாக நினைத்தார்கள். தமிழ் மக்களையும் சேர்த்து பார்த்து பேசினார்கள். அவர்கள் அவர்களுடைய உரித்துகள் சம்பந்தமாக பேசினார்கள். முக்கியமாக விக்ரமபாகு கருணாரத்ன இப்பொழுது அவர் இறந்துவிட்டார். அவர் அன்று தொடக்கம் இன்று வரையிலே தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை ஏற்றுக்கொண்டுதான் வந்திருக்கின்றார். ஆகவே இவ்வாறான எண்ணங்கள் சிங்கள மக்களிடையே இப்பொழுது கூடிய அளவு இருக்கின்ற காரணத்தினால் நான் நினைக்கவில்லை அவர்கள் இதை ஒரு இன ரீதியான ஒரு நடவடிக்கை என்று அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏற்றுக்கொண்டா என்ன, ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன, இந்த பொது வேட்பாளராக வருபவர் சிங்கள மொழியிலே சிங்கள மக்களுக்கு எங்களுடைய நிலைகளை எடுத்துக் கூற வேண்டிய ஒரு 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 கடப்பாடு அவருக்கு இருக்கின்றது, அல்லது அவருக்கு இருக்கின்றது.
அண்மையில் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான பல சந்திப்புகள் இடம்பெற்றிருந்தன. இதன்போது கடந்த தினம் கூட, கடந்த வியாழக்கிழமை கூட அவ்வாறான ஒரு சந்திப்பு இடம்பெற்றதாக செய்திகளில் அறிந்து கொண்டோம். இதன்போது முக்கியமான சில விடயங்கள் ஜனாதிபதியால் தெரிவிக்கப்பட்டதாக, முக்கியமாக உறுதியளிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்த உடனேயே மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்வதாகவும், அதற்காக பழைய முறையின்படியே மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான சட்ட மூலத்தை இவர் சுமந்திரனால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற சட்ட மூலத்தை பாராளுமன்றத்தில் தனிநபர் பிரேரணையை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கான ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் ஜனாதிபதி உறுதியளித்திருக்கின்றார். இது சாத்தியப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா?
அதாவது இதுல சாத்தியப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அதனால் எங்களுக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை நாங்கள் பார்க்க வேண்டும். 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் இந்த மாகாண சபை தேர்தலை கொண்டு வரப்போகின்றார்கள். அந்த மாகாண சபை தேர்தலை கொண்டு வந்து அல்லது இன்னொரு கூட்டத்திலே அவர்கள் இருவருக்கும் இடையிலே பேசும்போது 13வது திருத்த சட்டத்தில் இருந்து அந்த பறித்தெடுக்கப்பட்ட சகல அதிகாரங்களையும் திரும்ப தரப்போவதாக ஜனாதிபதி அறிவித்திருந்தார் என்று சுமந்திரன் கூறியிருந்தார். ஆகவே நான் கேட்டதும் அதுதான். போன செப்டம்பர் மாதம் அதுதான் அவர் செய்வதாக கூறி செய்யாமல் விட்டார். இனி அவர் செய்தால் கூட 13வது திருத்த சட்டத்தை அவர் பழைய அதிகாரங்களையும் கொண்டு வந்து உள்ளடக்கி மாகாண சபை தேர்தல்களை வைத்தால் கூட திரும்பவும் அதே அந்த அதிகாரங்களை அவர்கள் பறிக்க முடியாது என்று யாரும் கூற முடியாதானே. திரும்பவும் அவர்கள் அதை பறிக்க முடியும். ஒரு தேர்தலுக்காக இவ்வாறு செய்து சில சில நடவடிக்கைகளை எடுத்துவிட்டு திரும்பவும் அதனை எங்களிடமிருந்து பறிக்க முடியும். ஏனென்றால் இப்பொழுது இருப்பது ஒற்றையாட்சி அரசியல் யாப்பு. அதன் காரணத்தினால் எங்களை அவர்கள் எந்த காலத்திலும் தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் வைத்துக் கொண்டிருப்பார்கள். எங்களால் சுய நிர்ணய உரிமையின்படி எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு நிலைமை இல்லாது போய்விடும். ஆகவே இவ்வாறான அவர்களுடைய கருத்து பரிமாற்றங்களினால் தமிழ் மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது என்பது என்னுடைய கருத்து.
அடுத்ததாக இந்த பொருளாதார நெருக்கடிகள், ஏனைய அரசியல் சூழ்நிலைகள் போன்ற காரணங்களால் இந்த போர்க்குற்றங்கள், காணாமல் போனோருடைய விவகாரம் போன்ற விடயங்கள் தற்பொழுது மறக்கப்பட்டதாக அல்லது மறைக்கப்பட்டதான ஒரு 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 தோற்றப்பாடு ஏற்பட்டிருப்பதாக கருதப்படுகிறது. உங்களுடைய கருத்து என்ன இது சம்பந்தமாக?
பொருளாதார நெருக்கடியை நாங்கள் மறக்க முடியாது. ஏனென்றால் அது எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையோடு இணைந்தது. அரசியல் சூழ்நிலைகளால், அதாவது இந்த போர்க்குற்றங்கள் சம்பந்தமான விடயங்கள் நடைபெற அவர்களை பற்றி அதற்கு அதிகம் பேசாது இருப்பதற்கு காரணம் மக்களுக்கு பொருளாதார நெருக்கடி இவ்வளவாக வந்ததன் பிற்பாடு அவர்கள் இந்த வகையான விடயங்களை முன்கொண்டு வர முடியாத நிலையிலே இருக்கின்றார்கள். காணாமல் போனோர் விவகாரம் சம்பந்தமாகவும் அதேதான். அதாவது 2000 நாட்களுக்கு மேலாக அவர்கள் தங்களுடைய காணாமல் போனோர் சம்பந்தமாக தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டு வந்ததன் பிற்பாடும் அரசாங்கம் எந்த விதமான அதை பற்றி எந்த விதமான ஒரு அவதானமும் இல்லாமல் எதுவும் செய்யாமல் தான் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த பொருளாதார நெருக்கடி தான் இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம். பொருளாதார நெருக்கடியின் நிமித்தம் நாளாந்த வாழ்க்கை அதனால் பாதிக்கப்பட்டு இருப்பதால் தான் நீங்கள் கூறுவது போன்று சில அவதானம் குறைந்துள்ளதாக படுகின்றது என்று கூறுவதற்கு காரணமே அதுதான்.
தமிழ் பொது வேட்பாளர் சம்பந்தமான இந்த முயற்சிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இது ஒரு இழுபறி நிலையில் இருப்பதாக கூட சில இடங்கள் சொல்லப்படுகிறது. ஒரு முடிவு எடுப்பதற்கு நீண்ட தாமதம் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. நீங்களே கூட ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தீர்கள், சில பெயர்களை முன்மொழிந்தாலும் கூட அதனை இன்னும் ஒரு தரப்பினர் எதிர்க்கின்ற சூழ்நிலையில் தான் இருக்கிறது. இதற்கு அரசியல் காரணிகள் கூட இருக்கக்கூடும் என்ற கருத்தை நீங்கள் சொல்லியிருந்தீர்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த முயற்சியானது, அதாவது நீங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமிக்கும் முயற்சி ஏதேனும் ஒரு காரணத்துக்காக தோல்வி அடையுமாக இருந்தால் அடுத்த கட்டமாக உங்களுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
இதிலே தோல்வி அடைவதற்கு இடமில்லை. ஏனென்றால் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் வந்ததன் பிற்பாடு அவர் இந்த போட்டியிலே வெல்ல வேண்டும் என்று வரவில்லை. அவர் தங்களுடைய மக்களினுடைய பிரச்சனைகளை ஊரறிய உலகறிய வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் அவரை முன்னிலைப்படுத்துகின்றோம். ஆகவே அவர் மூன்று மொழிகளிலும் சிறந்திருந்தால், தெரிந்திருந்தால் அவரால் சிங்கள மக்களுக்கு எங்களுடைய நிலையை எடுத்து எம்பக்கூடியதாக இருக்கும். ஆங்கிலம் தெரிந்திருந்தால் வெளிநாட்டு மக்களுக்கு இது சம்பந்தமாக தெரிய வைக்க முடியும். நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை ஐக்கிய நாடுகளுக்கு கூற முடியும். அதுக்கு அடுத்து தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை அவர்கள் தெரியாமல், அவர்களுடைய பிரச்சனைகளே அவர்களுக்கு தெரியாது இருக்கின்ற நிலையிலே தமிழ் மக்களுக்கு நாங்கள் எங்களுடைய உரித்துக்களையும் எங்களுடைய தேசியத்தை சம்பந்தமாக இருக்கின்ற அந்த சட்ட வலுவையும் எடுத்து சொல்லி அவர்களுடைய மனதை சார்பிலே மாற்றக்கூடியதும் இருக்கின்றது. ஆகவே இதனை தோற்று போகக்கூடியது எதுவுமே இல்லை. ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய கடமைகளை மக்கள் சம்பந்தமாக எடுத்து எம்ப இருக்கின்றோம். அதிலே மக்கள் எல்லாவற்றையும் அறிந்து இவர்களுக்கு போடுவதால் எங்களுடைய வருங்காலம் நல்லதொரு நிலைக்கு செல்லும் என்ற எண்ணத்திலே அவர்கள் வாக்கு போட்டார்களானால் அது எங்களுக்கு பலமாக அமையும். அவர்கள் குறைவாக போட்டது என்பதால் எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் இல்லாமல் போய்விட்டது என்று சில பேர் சொல்லுகின்றார்கள். அப்படி ஒன்றும் இல்லை. அது அவர்களுடைய அறியாமை புரியாமையின் காரணமாக நடக்கக்கூடும், அல்லது சில சூழ்ச்சிகளினால், அரசாங்க கட்சிகளினுடைய சூழ்ச்சிகள், பயமுறுத்தல்கள், இப்படி பலவிதமான காரணங்களின் நிமித்தம் முழுமையான தமிழ் மக்களினுடைய வாக்குகளை பெறாது இருக்கக்கூடும். ஆனால் எங்களுடைய பொது வேட்பாளரினுடைய ஒரு சக்தி, ஒரு பலம் வந்து தேர்தலுக்கு முன்னர் இருக்கும் பலம். இந்த காலகட்டத்திலே, ஒரு மாத காலகட்டத்திலே மக்களுடைய, எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் வெளிப்படுத்தி தமிழ் மக்களுடைய ஒரு ஐக்கியத்தை உண்டு பண்ணி எங்களுடைய அபிலாஷைகளை என்ன என்று உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் உண்டாக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய பலம், எங்களுடைய கணிப்பு.
முக்கியமாக இன்னும் ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த அண்மையில் யாழ்ப்பாண கடற்பகுதியில் இந்திய மீனவர் ஒருவர் துரதிருஷ்டவசமாக படகு கவிழ்ந்ததில் இலங்கை கடற்படையினுடைய படகு மோதியதன் காரணமாக மரணித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தினால் கடுமையான எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் அதற்கு சமாந்தரமாக இந்த மாதம் இலங்கைக்கு வரவிருந்த இந்திய பிரதமர் மோடியினுடைய விஜயம் கூட ரத்து செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக தான் என்று நேரடியாக தெரியவில்லை. ஏக சமயத்தில் இது நடந்ததன் காரணமாக இதை இரண்டையும் ஒப்பிட்டு தான் பார்க்கப்படுகிறது. நீண்ட காலமாக இருக்கின்ற இந்த பிரச்சனைக்கு எவ்வாறான ஒரு தீர்வினை காண முடியும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நான் இது சம்பந்தமாக மத்திய அரசாங்கம் டெல்லியிலே இருந்து வந்தவர்களுடன் நான் முதலமைச்சராக இருந்தபோது பேசி ஒரு முடிவுக்கு வந்திருந்தோம். அதாவது காலாதி காலமாக இருதரப்பு மீனவர்களும் இந்த கடல் பிரதேசத்திலே மீன் பிடித்துக் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதில் அவர்கள் பிரச்சனைகள் இருக்கவில்லை. இது வந்து அந்த ட்ராலர்ஸ் வந்ததன் பிற்பாடு, அந்த இழுவை படகுகள் வந்ததன் பிற்பாடுதான் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டன. ஆகவே ட்ராலர்ஸ் வந்து இதுல இருந்து பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடாவுக்கு அல்லது அரேபியன் சி, அரேபிய கடலுக்கு செல்ல வேண்டும். அவர்கள் வேணுமானால் 3-4 கிழமை அல்லது ஒரு மாசத்துக்கு மேல் அங்கு நங்கூரமிட்டு இருந்து மீன்களை பிடித்துக் கொண்டு வரலாம் என்ற முறையிலே நாங்கள் ட்ராலர்ஸ் வந்து இந்த பாக்கு நீரணையில் உள்ளே விடக்கூடாது என்ற ஒரு கருத்தை நாங்கள் அந்த முடிவுக்கு வந்திருந்தோம். அந்த நேரத்திலே ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டிலே இருந்திருந்தார். அவருடன் அவர் பேசியதன் காரணமாக அதற்குரிய சில செலவுகளை தமிழ்நாடு அரசாங்கம் தருவதாகவும் பேசியிருந்தார்கள். ஆனால் ஜெயலலிதா அதை விட்டு போய்விட்டார். அதன்படி அதுக்கப்புறம் ஒவ்வொன்று ஒன்றா பல விஷயங்கள் நடந்து ஏறின. எதுவாக இருந்தாலும் ட்ராலர்ஸினுடைய பாவிப்பு இந்த பாக்கு நீரணையிலே தொடர்ந்து இருக்கக்கூடாது, அதற்கு இடமளிக்க கூடாது. அவர்கள் பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய ட்ராலர்ஸை வைத்திருப்பவர்கள், மிகவும் அந்த செல்வாக்குள்ளவர்கள் இந்தியாவிலே. இங்கிருக்கும் சில இந்த அரசியல்வாதிகளும் அதனோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே ட்ராலர்ஸை பாக்கு நீரணையில இருந்து அங்கு இந்த ட்ராலர்ஸ் இங்கு பாவிக்க கூடாது என்ற ஒரு சட்டத்தை இரு நாடுகளும் கொண்டு வந்து அவர்களை உடனே இந்த பாக்கு நீரணைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றோ அல்லது அரேபியன் கடலுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றோ ஒரு சட்டம் இருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படாது. ஏனென்றால் இந்த சிறு மீன்பிடி மீனவர்கள் மீன் பிடிப்பதால் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. ட்ராலர்ஸ் தான் இதற்கு முக்கியமான காரணம். அது அப்படியே தண்ணீருக்குள்ளே இருக்கின்ற சகல வளங்களையும் எடுத்து எடுத்து போய் அந்த சின்ன மீன்கள் எல்லாத்தையும் அப்படியே கொண்டு விட்டு கீழே வீசி விட்டுறார்கள். ஆகவே இதுதான் முக்கியமானது. ட்ராலர்ஸ் இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அது நடந்த பிரச்சனைகள் ஏற்படாது.
அதாவது இந்த இழுவை படகுகள், ட்ரோலர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இழுவை
இழுவைப்பட இழுவை படகு.
இழுவை படகுகளை தவிர்த்து ஏனைய படகுகளை பயன்படுத்துகின்ற தமிழக மீனவர்களுக்கு இலங்கை கடற்பரப்புக்குள் அனுமதி வழங்கலாம் என்று நீங்கள் சொல்கின்றீர்களா?
அது காலாதி காலமாக 200, 300, 400 வருடங்களாக அவர்கள் சேர்ந்துதான் செய்கின்றார்கள். இங்கிருக்கின்ற மீனவர்களுக்கும் அங்கிருக்கின்ற மீனவர்களுக்கும் உறவு முறைகள் இருக்கின்றன. ஆகவே அதிலே பிரச்சனைகள் இல்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த கடலிலே போதிய அளவு வளங்கள் இருக்கின்றன, அவற்றை அவர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அவர்கள் இங்கு வந்தாலோ இவர்கள் அங்கே போனாலோ அதிலே பிரச்சனை இல்லை. ஆனால் இப்பொழுது படகுகள், இந்த இழுவை படகுகள் காரணமாக பாக்கு நீரிணையின் இருபக்கமும் கடல் வளம் அப்படியே இல்லாம போய் கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் நிறுத்த வேண்டும். அதை நிறுத்தினால் மக்களுடைய பிரச்சனைகளை தாங்களாகவே மக்கள் பேசி தீர்த்துக் கொள்வார்கள்.
அப்படியென்றால் கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் சில வருடங்களுக்கு முன்னர் ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டிருந்தது. கட்டணம் அறவிட்டோ அல்லது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு மாத்திரமாயினும் இந்த இந்திய மீனவர்களுக்கு, அதாவது ட்ரோலர் அல்லாத இந்திய மீனவர்களுக்கு இலங்கை கடற்பரப்புக்குள் அனுமதி வழங்குவதற்கும் அல்லது அவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் தொழிலை செய்து அவர்கள் பிடிக்கின்ற அந்த வேட்டையாடுகின்ற மீன்களுக்கு சமமான ஒரு கட்டணத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த காலப்பகுதியில் அந்த யோசனைக்கு பல்வேறு தரப்பினரால் எதிர்ப்புகள் கூட தெரிவிக்கப்பட்டிருந்தன. அந்த யோசனையை நீங்கள் வரவேற்கின்றீர்களா?
நான் அதை வரவேற்பதற்கு ஒன்றுமில்லை. முதலிலே இழுவை படகுகளை அங்கிருந்து அப்புறப்படுத்துங்கள். அதன் பின்னர் நீங்கள் பேசும் பேச்சுக்கள் சம்பந்தமாக, அமைச்சர் கூறியது சம்பந்தமாக இரு தரப்பு மீனவர்களையும் அழைத்து பேசிக்கொண்டால் அது சம்பந்தமான அவர்களே ஒரு தீர்மானத்தை எடுப்பார்கள். இப்போ அரசியல்வாதிகள், எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கும் இந்த இழுவை படகுகளுக்கும் ஏதோ சம்பந்தங்கள் இருப்பதாகவும் மக்கள் கூறிக்கொண்டு இருக்கின்றார்கள். அதை பற்றியெல்லாம் நான் கூற வரவில்லை. ஆனால் இந்த இழுவை படகுகளை நிறுத்துங்கள், பாக்கு நீரணையிலே இருந்து அப்புறப்படுத்துங்கள். இரு பக்கத்து மீனவர்களும் தங்கள் பிரச்சனைகளை தாங்களே தீர்த்துக் கொள்வார்கள் என்பது என்னுடைய கருத்து.
மிக்க நன்றி ஐயா. இவ்வளவு நேரம் எமது நிகழ்ச்சியில் தொலைபேசி வாயிலாக இணைந்து கொண்டு முக்கியமான பல விடயங்களை தெரிவித்திருந்தீர்கள். மிகவும் நன்றிகள்.
நன்றி, நன்றி. All the best.
நன்றி நேயர்களே, இவ்வளவு நேரம் விழுதுகள் நிகழ்ச்சியோடு இணைந்திருந்தோம். நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் இன்னும் ஒரு அதிதியுடன் சந்திப்போம். அதுவரைக்கும் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் பிரதீப்புடன் விடைபெற்று செல்லும் நான் பரமேஸ்வரன் விக்னேஸ்வரன். வணக்கம்.